இருபத்தி ஒரு எழுத்திலே தமிழா என்று ஆச்சரியப்பட்ட இந்த அன்பர் மதிப்பிற்குரிய கோபால் ஐயா அவர்கள் என்னை பாராட்டி எழுதிய ஒரு கவிதையைத்தான் இப்பொழுது நீங்கள் பார்க்க போகின்றீர்கள். இருபத்தி ஓர் எழுத்து தமிழிலே வந்ததா என்று ஆச்சரியப்பட்ட அவர், எப்படி அப்பா இப்படி இருபத்தி ஓர் எழுத்திலே எழுதீர்கள் என்று என்னிடம் கேட்டார்கள். இவரை உண்மையிலேயே இவரை எனக்கு தெரியாது, இவரை நான் பார்த்ததே இல்லை இன்று வரை. இப்பொழுது நான் உங்களிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன். இன்றைய தேதி ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் தேதி. இன்று வரை நான் இவரை பார்த்ததில்லை, இவரிடம் பேசியதில்லை. இவர் எழுதிய எனக்கு மூன்று இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்பு எனக்கு எழுதிய கவிதை தான் இந்த கவிதை. இப்படி எத்தனையோ தமிழ் ஆர்வலர்கள் உலகத்திலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள், தமிழ் கவிஞர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். தங்களுடைய வேலைகளை பார்த்து கொண்டு உழைத்து கொண்டு தங்களுடைய வேலைகளிலே கவனமாக இருந்து கொண்டு தமிழுக்கும் ஆர்வத்துடன் தமிழ் தொண்டாற்றி கொண்டிருக்கக்கூடிய அன்பு மக்களிலே இவர் எனக்கு எழுதிய கவிதை என்னை பார்க்காமல், என்னுடைய கவிதையை பார்க்காமல், என்னுடைய எழுத்துக்களை பார்க்காமல் இருபத்தோரு எழுத்திலே தமிழ் வந்துவிட்டதா என்பதை அறிந்தவுடன் நிச்சயமாக இப்படி ஒரு அழகிய நிலையை நான் பார்த்தேனே என்று அவர் கண்டு கேள்விப்பட்டு, இவர் வயது முதிர்ந்தவர், சுமார் எழுபத்தைந்து வயது எழுபத்தைந்து வயதுக்கு மேலாக்க மேலே இருக்கக்கூடிய இவர் இன்னும் தமிழ் ஆர்வத்திலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய இவரை பற்றி நான் என்னுடைய மனம் மிகவும் மகிழ்ந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட இவர் எழுதிய கவிதையை பாருங்கள். உயர் திரு கவிஞர் ஐயா கோபால் அவர்கள் மருத்துவர் சேஷா அவர்களை பாராட்டி எழுதிய கவிதை. இந்த இருபத்தி ஓரு எழுத்து தமிழ், தமிழுக்கு புத்துயிர் தந்த தமிழமுதே. என்னை பாராட்டி எழுதியிருக்கார் பாருங்க. நான் இவ்வளவு பாராட்டுக்கு உரியவன் அல்ல, சாதாரண மனிதன்தான். தமிழுக்கு புத்துயிர் தந்த தமிழமுதே, தமிழன்னை பெற்றெடுத்த தவ புதல்வனே, தமிழுக்கு புத்துயிர் தந்த தமிழமுதே, தரணியில் எங்கும் தமிழ் மொழியே செம்மொழி என தரணியில் பிறந்து வாழும் எம்மொழியினரும் எளிதில் தமிழை கற்று
வெயில் அடித்தாலும் சுல்லுன்னு அடிக்குது வெயில்.
ஞானம் பெற்று
அடிக்குது. ரெண்டு.
புலமை பெற தமிழன்னை தமிழ் மண்ணில் தவளவிட்ட தவசியே, தாரக மந்திரமாய் தமிழில் முத்து முத்தாய் இருபத்தி ரெண்டு வரி வடிவங்களாய் தமிழ் எழுத்து இருநூற்றி நாற்பத்தி ஏழு ஒளி வடிவங்களையும் மாறாமல் தமிழ் மொழியை சிறார்களும் எளிதில் கற்று பேச எழுத தமிழில் புதுமை முப்பது எழுத்துக்கு எழுத்து வடிவங்களாய் ஆன பெருமை தமிழினத்துக்கே தமிழ் மொழிக்கே தலையாய பெருமை. தரணியில் எங்கும் தமிழ்மொழி செழித்திட தமிழன்னை வார்த்தெடுத்த தமிழுக்கு ஈந்த தமிழன்னையே வாழ்க. நின் தவப்புதல்வன் சேஷா வாழ்க வாழ்க. அன்புடன் கவிஞர் இரா ஆ கோபால், ஆன்மீக சொற்பொழிவாளர், ஈரோடு. இப்படிப்பட்ட தமிழ் மகான், ஒரு மாபெரும் கவிஞர், எழுத்தாளர், என்னை பார்க்காமல், என்னை பற்றி கேள்விப்படாமல், என்னை பற்றி எந்த விவரமே தெரியாமல் தமிழுக்கு நான் செய்த இந்த சேவையை பாராட்டி அவர் எழுதியிருக்கக்கூடிய இந்த கவிதை தான் உங்கள் முன் நான் வாசித்த கவிதை. உயர்திரு கோபால் ஐயா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் என் அன்பு வணக்கத்தையும் மீண்டும் மீண்டுமல்ல ஆயிரம் முறை நான் சொல்லிக் கொடுத்தாலும் என்னுடைய கவிதை இருபத்தி ஓரு எழுத்துக்களிலே வந்துவிட்டது என்பதை அறிந்த உடனேயே எனக்கு கவிதை எழுதி கொடுத்திருக்கின்றார். அந்த கவிதையையும் பாருங்கள். தா என்ற ஒளி எழுத்திலே ஆரம்பித்து கடைசி வரை தா என்ற எழுத்திலேயே முடித்திருக்கின்றார். நன்கு பாருங்கள். இப்படிப்பட்ட திறமையும் வாய்ந்த அந்த அன்பர் கோபால் ஐயா அவர்களை நான் திரும்ப திரும்ப வாழ்த்துகிறேன், போற்றுகிறேன். கோபால் ஐயா அவர்களே, வாழ்க வாழ்க. இன்னும் பல்லாண்டு உங்களால் முடிந்தவரை தமிழுக்கு இன்னும் தொண்டு செய்யுங்கள். உங்களுடைய கவிதையை நான் முதல் முதலில் படித்த பொழுது மிகுந்த சந்தோஷமடைந்தேன். நான் என்னை பார்க்காமலே இப்படி செய்தீர்களே, இப்படி எழுதியிருக்கின்றீர்களே, என்னை யாரென்றே தெரியாமல் நீங்கள் இப்படி எழுதியிருக்கின்றீர்களே, அதைத்தான் நான் திரும்ப திரும்ப யோசனை செய்து கொண்டே இருக்கின்றேன். விரைவில் வந்து உங்களை சந்திக்க எனக்கு இறைவன் நல்லருள் புரிவான் என்று வேண்டுகிறேன். ஐயா, உங்களை காண வருவேன் விரைவில். நன்றி, வணக்கம்.